வணக்கம் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8/9/2025 dear பார்க்க போகிறோம். Dear நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 97 940ன்னு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 69 533ன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து 54 155. சரிங்களா? இது வந்து நமக்கு 6 மணி ரிசல்ட், இது 8 மணி ரிசல்ட், இது 1 மணி ரிசல்ட். சரிங்களா? 3 ரிசல்ட்டுமே ஒன்றா தான் கொண்டு வருவோம் எப்பயுமே. ஓகே, இந்த ட்ராவில் நமக்கு எப்படி மேட்ச் ஆக போகுது, என்னம்மா நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாக தெளிவாக சொல்லிடலாம். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று கொடுத்ததில் அந்த 4ஆம் நம்பர் 0 2 நம்பர் சூப்பராக இருந்துச்சு. அது சி போர்டு 4ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக மேட்சாக இருந்தது. நம்ம நேற்று தான் சொன்ன சி போர்டில் 4 நம்பரு 0 வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்துருந்தது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் 33ங்கிற நம்பர், அதான் நம்ம வந்து 3ஆம் நம்பர் எது வருதோ இல்லையா 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்தா அது வந்து 33 நமக்கு மேட்ச் ஆயிடுச்சு. ரெண்டு நம்பருமே இதில் 0 4ங்கிறது மேட்ச் ஆச்சு, இதில் 33ங்கிறது மேட்ச் ஆச்சு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம தான் கொடுத்த வேறு எதுவும் கொடுக்கல, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்துருந்தது. ரெண்டு நம்பருமே கொடுத்த 4 நம்பர் கண்டிப்பாக 2 நம்பர் பாஸ் ஆகும் எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருந்துச்சு. நல்லா வின்னிங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருக்காங்க பாருங்கள், 551ன்னு அடிச்சிருக்காங்க. அப்போ டபுள்ஸ் நம்பர் அடிச்சிருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா 338க்கும் 551க்கும் கொஞ்சம் அளவுக்கு வித்தியாசம் இருக்குது. அது மாதிரி தான் ஆடுவாங்க. அதே மாதிரி ஏ போர்டு பி போர்டு பொறுத்த ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 17, சி போர்டில் வந்து நமக்கு 5. நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த 3ஆம் நம்பர்லாம் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்க. 8ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி ஆடினாங்க. அது மாதிரி இந்த ட்ராவில் மறுபடியும் பாருங்கள், 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 32 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து நமக்கு 8, சி போர்டில் நமக்கு 21. அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் அதே தான். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் வந்து 21 பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டிலையும் பி போர்டிலையும் நமக்கு 33 நமக்கு வந்து இங்கே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? எடுத்துட்டாங்க. அதே மாதிரி நமக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 4, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து 4 தான். அடுத்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 14, சி போர்டில் நமக்கு 2. அடுத்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 4, சி போர்டில் 18. அடுத்து 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து 11. அடுத்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து உங்களுக்கு 3, சி போர்டில் 13. அதுக்கடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து நமக்கு 2, சி போர்டில் வந்து நமக்கு 8. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து நமக்கு 8, பி போர்டில் வந்து 5, சி போர்டில் நமக்கு 1. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இதில் ரொம்ப சிம்பிளாக எதிர்பார்க்குறேங்க, ரொம்ப அதிகமாக இல்லைங்க. 8ஆம் நம்பருங்க ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 8ஆம் நம்பர். எதனால் 8ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5க்கு 8 அந்த மாதிரி மெத்தடில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர், சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற பேசிக்கான ஒரு காம்பினேஷன்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகும், 100% மேட்ச் ஆகும் வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு பேசிக்காக செட் ஆகக்கூடிய நம்பர். அப்போ இல்லை அப்படின்னா நமக்கு திரும்ப அஞ்சாம் நம்பருக்கு நமக்கு அப்படியே திரும்ப வந்துடும். திரும்ப அஞ்சாம் நம்பருக்கே அதிகமாக திரும்ப அஞ்சாம் நம்பருக்கு கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் அஞ்சாம் நம்பருக்கு திரும்ப 5 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துங்க. ஏன்னா 1க்கு 5ன்னு அடிக்கலாம், அதே மாதிரி உங்களுக்கு திரும்ப வந்து 5க்கு 1 அடிக்கலாம் இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு 5, அந்த மெத்தடில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் வந்து ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வரும், அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வருது. இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ஆனால் ஆல்மோஸ்ட் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அப்போ 1க்கு 5, அதே மாதிரி 1க்கு 8க்கு 1க்கு 8, 1க்கு 5, இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன நமக்கு 155 இல்லையா? 155க்கு நமக்கு 1க்கு 8 1க்கு 5 இந்த மெத்தேட் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்க. எப்படி பார்த்தாலும் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ எப்படின்னா வந்து நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 155 அப்படிங்கிற அந்த நம்பர்லேயே நமக்கு மேட்ச் ஆகணும். 155க்கு நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் அப்படி கணக்கில் வரும். அதே மாதிரி ஏன்னா உங்களுக்கு 1க்கு 3 தான் கொடுத்துருக்குறாங்க. ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டும் கணக்கு வச்சுக்காதீங்க. இது ரெண்டுமே சும்மா வந்து 6 மணி 8 மணி ரிசல்ட்டு கணக்கு வச்சது. இதை போட்டு பண்ணுக்காதீங்க. இந்த மாதிரி தான் மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிற அந்த கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொடுக்குறோம். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு நம்ம வந்து நினைக்கிறோம்னா இன்றைக்கி வந்து அஞ்சாம் நம்பருக்கு மறுபடியும் நம்ம என்ன நினைக்கிறோம், ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 5க்கு 7ங்கிறது கொஞ்சம் பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏழு நம்பர் 5க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்ன காரணங்கன்னா இது அஞ்சாம் நம்பரை விட பெரிய நம்பர் போகணும் அப்படின்னா 7க்கு போகும், அஞ்சாம் நம்பரை விட சின்ன நம்பருக்கு போகணும் 5க்கு போகும், ரெண்டாம் நம்பருக்கு போகும். இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த இடம் நமக்கு மேட்ச் ஆகுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக 7 + 2 இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். நான் நினைக்கிறேன்னா 8 7, அதாவது 887, அதே மாதிரி 52, இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு 0க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 0 தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 0 மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏ போர்டு ஏபிசி, ஏபிசியில் வந்து நமக்கு 8 8 7 0, அதே மாதிரி 5 அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் நம்ம கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளுங்க. சிம்பிளாக நம்ம என்ன கொடுக்குறோன்னா மூணாம் நம்பர் மறுபடியும் ரிட்டன் அடிக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்க. அஞ்சாம் நம்பர் வருது, ஏழாம் நம்பர் வருது, இதில் 0 வருது. இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடி நமக்கு 8 மணி ஷோ, 8 மணி ஷோக்கு நமக்கு கிடைச்ச நம்பர் என்னங்க? 8 0 480 இல்லையா? நெக்ஸ்ட் வந்து 6 9 5 3 3 இல்லையா? இதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக வர வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்க. இப்போ நம்ம A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பட் அந்த மாதிரி என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா 8 மணி ஷோவில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர அப்படின்னா 9 நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் 9 நம்பர் வருதுன்னா எதுக்கு 9 நம்பர் கொடுக்குறீங்கன்னா 5க்கு 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பருக்கு 9 நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு 9 நம்பர் மேலே டவுட் எல்லாம் கிடையாது, ஸ்ட்ராங்காக வருது.
முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். இது இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு 9ஆம் நம்பருக்கு அடுத்து 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 5க்கு 3ங்கிற நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 9 3ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது மாதிரி மேட்சாக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் அதே மாதிரி நமக்கு சி போர்டை பொறுத்த பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர். ஏன் 4 நம்பராக 3க்கு 4 அப்படின்னு ஒரு நம்பர் தள்ளி, 5க்கு 4 நடக்கணும். அதே மாதிரி 3க்கு 4ன்னு ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 3க்கு 4 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். அதை விட எனக்கு சின்ன நம்பர் தான் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது பெரிய நம்பரை விட. அதனால தான் நம்ம இந்த ரெண்டு நம்பரை கொடுக்குறோம், தவிர வேறு ஒன்றும் இல்லை. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறது பாருங்கள். நான் 3க்கு 4 அப்படிங்கிற நம்பரும் ரிசல்ட்டில் ஸ்ட்ராங்காக தான் வருது. சரிங்களா? அதை நம்ம மிஸ் பண்ண முடியாது. பட் உங்கள் கணக்கில் வந்து வருது அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். 3ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் மாதிரி வரும், வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதை நம்ம மிஸ் பண்ண முடியாமல் பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கான சோர்ஸ் நான் 3க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது போக 1ஆம் நம்பர் ஒரு 17 நாளாக பெண்டிங்லேயே இருக்குது. சரிங்களா? 3க்கு 1ங்கிறது தான் என்றைக்குமே பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர். அது மாதிரி ஏதாவது 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர். ஏன்னா இதில் நம்ம ரெண்டு நம்பர் என்ன கனெக்ட் பண்ணி கொடுக்குறோன்னா 1 5 5. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 3 3 இதை தான் நான் கொடுக்கக்கூடிய நம்பர். இதில் தான் நான் ப்ளே பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதாவது 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பரும், அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் அப்படி அப்படி வருது இல்லையா? அதே மெத்தட் தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வரைக்கும், இல்லை 3ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் வரைக்கும் ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வரைக்கும் ஒரு வாய்ப்பு, 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் வரைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்களேன். எனக்கு வந்து இப்படி தான் வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்தீங்கன்னா இதுதான். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. 9 4 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நம்ம ஃபேவரபுளாக தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 9 நம்பருக்கும் 4 நம்பருக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா திரும்ப எனக்கு 5ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன் 5ஆம் நம்பர் திரும்ப வருதுன்னா 5ஆம் நம்பர் திரும்ப நமக்கு வரணும். 3க்கு 5ன்னு வரலாம், இல்லை 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பருக்கு திரும்ப வரலாம். நான் தான் சொல்கிறேன், திரும்ப வந்து 5ஆம் நம்பர் வந்து நமக்கு கன்ஃபார்மாக வரணும். ஏன்னா ஒரு ரிசல்ட்டில் ஏதாவது ஃபாலோ பண்ணுறாங்கன்னா தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் 5ஆம் நம்பர் திரும்ப காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பர் 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பருக்கு கொஞ்சம் ஃபேவரபுளான வாய்ஸ் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறேன்னா 945 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி இல்லைன்னா 318 ரெண்டுமே ஒரே சேமாக இருக்குமே. 945 அதுவும் ஒரு மாதிரி இருக்கா நம்பரு. அடுத்து வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா 318 இதுவும் நமக்கு ரெண்டு நம்பருமே ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? சும்மா ரேண்டமாலாம் கொடுக்குறோம், நல்லாவே ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது, 5ஆம் நம்பருக்கு இருக்குது, 8ஆம் நம்பருக்கு இருக்குது. 8ஆம் நம்பருக்கு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி 1ஆம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே மேட்ச் ஆகணும் தான் என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுன்னு பாருங்கள். அது தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம்.